வணக்கம் மகர ராசி நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கார். அவர் தான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்குடைய அதிபதி. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருந்தாலே நமக்கு தொழில் நல்லா இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல லாபம் எல்லாமே இருக்குங்க. எதிர்பாராத முன்னேற்றங்கள் கூட வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கூடிய சந்தர்ப்பம் இப்போ இருக்குது. ஒரு சிலருக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உத்தியோகங்கள் கூட கிடைக்கும். ஒரு சிலருக்கு கல்வித்துறை சார்ந்த வகையில் வேலை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாதம் இருக்குங்க. புதன் வேற உங்களுக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்குது. புதன் பத்தில் இருந்தாலும் நல்ல பட்டம் பதவிகள் வந்து கிடைக்காதவங்களுக்கு பட்டம் பதவிகள் வந்து கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு கூட அந்த பட்டம் பதவிகள் கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் இப்போ இருக்கு. சுக்கிரனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த யோகங்கள் கிடைக்கும். சினிமா, நடன, நாட்டியம்னு சொல்கிறோம்ல, அதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகங்கள் இருக்கும். அதே மாதிரி கட்டடக்கலையில் துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த யோகங்கள் வந்து கிடைக்குங்க. ஜவுளித்துறையில் இருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் மாதிரியான லைனில் இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த மாதம். சனி பகவானை பொறுத்தளவுக்கு இரண்டாவது இடத்துல வக்ரமாக இருக்கார். வக்ரமாக இருந்தால் கொஞ்சம் பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டார். பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு தயங்குவார். ஆனாலும் தனாதிபதி அவர் தாங்கிறனால ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு பணவரவை வந்து கொடுத்துருவார். அதனால் கவலைப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. அதே மாதிரி வாக்கு தவற வைப்பார். யார்கிட்டையும் எந்த வாக்குறுதியும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட நான் உங்களுக்கு இந்த காரியத்தை இன்ன நேரத்தில் செஞ்சு தரேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு தர முடியாது. அதனால எந்த வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்காம இருக்க நல்லது. அதே மாதிரி சனி இப்போ வக்ரமாக இருக்கனால ஐப்பசி பதினெட்டு வரைக்கும் மட்டும் ஏதாவது குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இருக்கும், அந்த கூச்சல் குழப்பம் இருக்கும். ஐப்பசி பதினெட்டுக்கு அப்புறம் அதுவும் சரியாயிரும். அதே மாதிரி உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்க அவங்க வகையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கும். பெரிய பாதிப்புகள் வந்து ஒன்றும் இருக்காது. செவ்வாயை பொறுத்தளவுக்கு நாலாம் அதிபதி ஆறில் இருக்கார். பொதுவாக நாலாம் அதிபதி ஆறில் இருந்தால் ஒரு சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்கனவே வந்திருக்கும், அல்லது ஊர் மாறக்கூடிய சூழ்நிலை வந்திருந்திருக்கும், அல்லது ஒரு சிலருக்கு சொத்து விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வந்திருக்கலாம். அதே மாதிரி சகோதரர் வகையில் வந்து ஒரு திருப்தி இருக்காது. சகோதரர்களால் ஏதாவது தொந்தரவு இருக்கும். அவங்க நம்மளை முன்னுக்கு விட்டுட்டு பின்னுக்கு பேசுகிற மாதிரியான ஏதாவது ஒரு சில சூழ்ச்சியெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதனால் அவங்க மேலே கூட கொஞ்சம் வெறுப்பு வரும். ஒரு சிலருக்கு தாயாருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், அல்லது தாயார் இழப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் ஐப்பசி ஆறு வரைக்கும் இருக்கும். ஐப்பசி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து ஏழாவது ராசிக்கு வந்துடுவார்.
ஏழாவது ராசிக்கு வந்துட்டா உங்களுக்கு தற்காலிகமாக வந்து செவ்வாய் தோஷம் வரும். அந்த செவ்வாய் தோஷம் வந்து ஒன்று உங்களை கோபப்படுத்தி பார்க்கும், இல்லைன்னா கவலைப்படுத்தி பார்க்கும். கோபப்படுத்தி அப்படின்னா எப்படின்னா, யார் கூடயாவது சண்டை சச்சரவு வரணும் போலயே இருக்கும், வரும். ஒன்று கணவன் மனைவிக்குள்ளே கூட சண்டை சச்சரவு வரும், கோபம் வரும். அதனால் ஒரு சில நேரம் வந்து வீ ஒரே வீட்டில் இருப்போம், ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கூட பேசாமல் கூட இருப்போம். ஏதோ ஒரு வகையில் அந்த கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வரும். அதே மாதிரி உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு எதிர்பாராத விஷயங்கள் ஏதாவது நடக்கும். அந்த எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது அவங்களுக்குமே கொஞ்சம் ஷாக்கான நிகழ்ச்சியாக வந்து இருக்கும். அல்லது அவங்களையுமே அந்த கோபப்படுத்தி பார்க்கும், இல்லைன்னா என்னடா இப்படி நடக்குதேன்னு சொல்லி கவலைப்படுத்தி பார்க்கும். அந்த மாதிரி இருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் அந்த காவல்துறை சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் வரும். அப்படின்னா என்னது, நம்ம போய் யாரையாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தோணும், யாராவது வந்து நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தோணும். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வரக்கூடிய சந்தர்ப்பமும் கொஞ்சம் இருக்கும். அதனால் ஒரு சிலருக்கெல்லாம் என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிறோம்ல, அந்த டென்ஷன் வந்து இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தளவு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சிரும். அல்லது மெடிடேஷன் அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அந்த டென்ஷன் கோபதாபம் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா இது வந்து மனக்குழப்பத்துக்கும் மன பயத்துக்கும் உடைய கிரகம் தானே. அதனால் ஒரு சிலரை வந்து சரியாக தூங்க விடாது. அப்போது நாம் கொஞ்சம் மெடிடேஷன் அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா, கோயிலு குளத்துக்கு அந்த மாதிரி போனோம்னா கொஞ்சம் மனசு கொஞ்சம் அமைதியாயிரும். அடுத்து கேது பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில தான் இருக்கார். கேது ஒன்பதாவது ராசியில இருந்தால் தந்தை கூட வந்து கருத்து வேறுபாடு வரும், அல்லது தந்தைக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் இருக்கும். குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஐந்தாவது ராசியில தான் இருக்கார். ஐந்தாவது ராசியில குரு இருந்தால் நல்லது தான். பிள்ளை பிறக்காதவங்களுக்கு பிள்ளைகள் வந்து பிறக்கும். அதே மாதிரி ஏற்கனவே பிள்ளைகள் பெற்றவங்களுக்கு பிள்ளைகளால் நிறைய செலவுகளாகும். அதாவது பிள்ளைகளுக்கு தேவைப்படுறதை வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம், அதனால செலவாகலாம். அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வரலாம், அதனால கூட செலவுகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்கிறனால தொழிலும் பொருளாதாரமும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அருகில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி நண்பர்களே.